அண்டாக்கியமான ஒன்று கொடுத்தான், ரெண்டு முட்டை கொஞ்சம் பச்சை தண்ணி தான் இருக்கு. வேற இதில் ஒன்றுமே கிடையாது, வேஸ்ட்டு. இரநூத்தம்பது ரூபா பில்லு.
மக்களே, எல்லா வண்டிக்கும் பில்லு வந்துருச்சு, என் வண்டிக்கு மட்டும் பில்லு வரல. நம்ம ஊரோட இங்கே ஒரு ஒரு ரூபா அறுபது பைசா கிட்ட கம்மியாக இருக்குது டீசலு. லைனிங்லேருந்து புகை வருது.
அப்படியே ஆஃப் பண்ணி போடு. ஒரு ரெண்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அதை லூஸ் பண்ணி விட்டுருவோம். ஏ அப்பா.
வேறு இந்த வண்டியும் பிரேக் டவுன் சுத்தமாக டோல்கேட்லேயே நிற்கிது. Welcome back to the channel guys. பார்த்தீங்கன்னா கம்பெனியில் இருக்க நாக்பூரில், இது சிடிஇடி கம்பெனியில் இருக்கேன். என்ன மெட்டீரியல் என்ன ஏன்னு தெரில. லோடிங் உள்ளே கூப்பிட்றாங்க, நான் போய்ட்டு லோடு ஏற்றிட்டு வரேன். ஃபோனு உள்ளே அலோடு இல்லையான்னு கேட்டேன். இப்போ தான் ஃபோனு வந்து உள்ளே அலோடு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. மேக்ஸிமம் இந்த கண்டெய்னர் ஃபீல்டில் எங்கே போனாலும் ஃபோன் உள்ளே அலோட் பண்ணுறதில்ல. அதனால் வந்து நான் ஃபோனை கேட்டில் கொடுத்துட்டு நான் போயிட்டு வரேன் கைஸ். போயிட்டு லோடு ஏற்றிக்கிட்டு வரேன். லோடு ஏற்றிட்டு வந்து கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். செக்யூரிட்டி கேட்டு அங்கே இருக்குது. செக்யூரிட்டி கேட்டுக்கு போனோன்னே ஃபோனை கொடுத்துட்டு போயிடுவேன். நான் போயிட்டு ஏற்றிக்கிட்டு வரேன். இன்னும் சாப்பிட கூட இல்லை. காலையிலே கம்பெனியில் என்ட்ரி பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே வந்துட்டோம். வேற என்ன பண்ணுறது, வந்த உடனே கூப்பிடுவாங்கன்னு பார்த்தா சரி நான் சாயந்தரமாக கூப்பிடுவாங்க அப்படின்னு நினச்சேன். கடைசியில் மதியமே கூப்பிட்றாங்க. என்ன சொல்கிறாங்க என்ன ஏதுன்னு தெரில. போய் பார்ப்போம். உள்ளே என்ன கேன்டீன் இருந்தால் போய் அங்கேயாவது சாப்பிட்லாமான்னு ட்ரை பண்ணுவோம். நான் ஃபோன் வந்து வாங்குகிறேன், எதுவுமே உள்ள அலோடு இல்லை. ஆ சதீஷ்குமார். ஆ இப்போ வந்து அனைத்து ஆவணங்களும் வாங்கிவிட்டு லோடு ஏற்றியாச்சு. வெயிட்டு இடம் இப்போ தான் போட்டு வந்தேன். இடம் பார்த்தீங்கன்னா இந்த தடவை கம்மியான டன்னேஜ் தான் கொடுத்துருக்காங்க. மொத்தத்துக்கே லோடு வெயிட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது டன்னு தான் வருது. மொத்தமாகவே சேர்த்து பத்தொம்போது டன்னு தான். இந்த தடவை தான் வெயிட்டு கம்மியாக கொடுத்துக்கிறாங்க லோடு நம்மளுக்கு. சரி, இன்னும் வேலை முடியல, அவங்க இன்னும் பில்லு ரெடி பண்ணல. இப்போ தான் லோடு ஏற்றிட்டு பார்க்கிங்க்கு வந்திருக்கேன். வண்டி நிப்பாட்டிட்டு நிப்பாட்டிட்டு இருப்போம். அப்புறமா வந்து அவங்க பில்லு ரெடி பண்ணிட்டு வந்து சீல் போட்டு விட்டு பில்லு கொடுத்தாங்கன்னா கிளம்ப. டைம் பார்த்தீங்கன்னா மணி ஏழரை மணி ஆகுது. உள்ளே லோடிங் போயிட்டு ஏற்றிட்டு வந்தாச்சு. ஆனால் வந்து பில்லு எதுவும் தரல. சரி, அதனால் எதுவும் சமைக்கவும் இல்லை, எதுவும் செய்யவும் இல்லை. இப்போ வந்து சாப்பாடுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் ஒரு தாபா ஹோட்டலுக்கு போகலான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து இங்கே வந்து செக்யூரிட்டிகிட்ட சொல்லும் போது அவங்களே வந்து சாப்பாடு தருவாங்க, எடுத்துன்னு வந்து தருவாங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதை கணக்கு பண்ணி சரி எனக்கு ஒன்று எடுத்துகிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதை வாங்கின்னு வந்துட்டேன். இந்த பாருங்க, பையில் இருக்கா. இது வந்து எழுபது ரூபா. இது என்ன இருக்குன்னு தெரியல. அநேகமாக சப்பாத்தி தான் இருக்கும். வேறு கிடைக்காத இடத்துல ஒன்றும் பண்ண முடியாது. எது கிடைக்குதோ சாப்பிட வேண்டியது தான். இன்னும் பில்லு வரல. பில்லு கொடு இன்னைக்கு வருமானும் டவுட்டாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்தால் பார்க்கலாம், இல்லைன்னா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கலாம், படுத்து தூங்குவோம். என்ன இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்லாம் வாங்க. நான் காலையிலேருந்தே இன்னும் சாப்பிடவே இல்லை. இப்போ நைட்டு தான் சாப்பிடவே போகிறேன். வாங்க பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. சப்பாத்தி இது. டிஃபன் கேரியரை திறந்து பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. சாப்பாடும் என்னது இது, முள்ளங்கி டப்பாயிலா. கொஞ்சோண்டு சாப்பாடு, கொஞ்சம் முள்ளங்கி இருக்குது. இது இது வந்து சப்பாத்திக்கு தொட்டுக்க. டால் பாருங்க, டாலுன்ற பாருங்க. இது வெறும் பருப்பு தண்ணி. கீழே வந்து ஊறுகாயும் உப்பும் வச்சுருக்காங்க. கிடைச்சது இதுதான். சாப்பிட்டுட்டு பில்லு கொடுத்தா அவுட் பண்ணலாம், இல்லைன்னா காலையில். ஏன்னா காலையில் அவுட் பண்ணும்போது தான் இந்த இடம் வந்து வியூ பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். நைட்டில் கொடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்னடா நல்ல நல்ல இடத்தெல்லாம் வந்து நைட்டில் போயிட்டு ஒன்றுமே தெரியாத வந்து போயிடுறோமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தமாக இருக்குது. சரி ஓகே, சாப்பிட்டுட்டு தூங்க போகிறேங்க.
The next day.
சாப்பாட்டுக்கு வழி இல்லை அந்த பக்கம், அதனால் தாபா நோக்கி போயிட்டுருக்கோம். நாங்கள் ஒரு மூணு பேர். அந்த தாபாவில் போயிட்டு என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு என்ன சாப்பிட முடிஞ்சால் சாப்பிடலாம், இல்லை டீ குடிச்சிட்டு வரோம். தாபாவில் என்ன இருக்குது என்று தெரியவில்லை. என்ன எடுக்கணும்?
ஆ வீட்டுக்கு போயிட்டு கூப்பிடு. என்னண்ணே சும்மா இது சூடாக இருந்திருக்கும்
சப்பாத்தி அண்டா கீமா. ம்
டாக்டர்மா பூ ஏ ஊற்றி சாப்பிட்றேன். இவ்வளோ பெரிய பிளே ஹோட்டலில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
கலையை நான் சாப்பிடவே இல்லை, இவங்க தான் சாப்பிட்டாங்க. என்ன பதில் சொல்கிறாங்க எப்படி இருந்தது?
அண்டாக்கியமான ஒன்று கொடுத்தான், ரெண்டு முட்டை கொஞ்சம் பச்சை தண்ணி தான் இருக்குது. தர இதில் ஒன்றுமே கிடையாது, வேஸ்ட்டு. இரநூத்தம்பது ரூபா பில்லு, அஞ்சு சப்பாத்தி ஒரு அண்டாக்கியமா.
நான் டீ மட்டும் குடிச்சிட்டு முடிச்சிட்டேன் வேலையா. சாப்பிட்டவங்கெல்லாம் இவங்க தான் புலம்பிட்டு போகிறாங்க. வெளியில் வந்து சாப்பிட்டா ஏதாவது நிலமை.
ஓகே கைஸ், வண்டிக்கு நடந்து போனோம். ஒரு ஒரு கிலோமீட்ரு அப்படியே ரோட்லேயே நடந்து போய்ட்டோம், வண்டிக்கு போவோம். ஓகே கைஸ், அப்படியே நடந்தே வண்டிக்கு வந்துட்டோம். புலம்பிக்கிட்டே இருக்கிறாங்க. ரெண்டு முட்டை அஞ்சு சப்பாத்தி, இரநூத்தம்பது ரூபா பில்லு. சரி, வேறு என்ன பண்ணுறது? ஓகே, வண்டிக்கு வந்துட்டேன். பில்லுலாம் எப்போ தராங்கன்னு தான் தெரியல. நேற்றே லோட் ஆகிடுச்சு, இன்னும் பில்லு வரல. அநேகமாக இன்றைக்கி வரும். ஈவினிங் தராங்களா இல்லை என்ன ஏதுன்னு தெரியல. நான் எடுக்கும் போது கண்டினியூ பண்ணுறேன். மக்களே, எல்லா வண்டிக்கும் பில்லு வந்துருச்சு, என் வண்டிக்கு மட்டும் பில்லு வரல. வெயிட் பண்ண வச்சிட்டாங்க. வரும்னு சொல்லியிருக்கிறாங்க, எவ்வளோ நேரத்தில் வரும்னு தெரியாது. இப்போவே இருட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கிளம்பும் போது பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. கைஸ், பில்லு கொடுத்துட்டாங்க. டைம் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி ஆகுது. இவ்வளோ நேரம் லேட் பண்ணி பில்லு கொடுத்துட்டாங்க. அந்த வண்டியெல்லாம் எங்கேயோ போயிட்டுருக்கு. சரி ஓகே, வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விடுவோம். ஸ்டார்ட் பண்ணி விட்டு வேக்கம் ஏறட்டும். வாங்க கிளம்பலாமா இங்கேருந்து? அந்த வண்டியெல்லாம் எங்கேயோ போயிட்டுருக்கு. நான் இப்போ தான் கிளம்புறேன். போயிட்டு அவங்கள பிடிக்க முடிஞ்சால் பிடிப்போம், இல்லைன்னா அப்படியே மெதுவாக பின்னாடியே போகலாம். இந்த ரோட்டை you turn பண்ணணும், பார்த்து தான் you turn பண்ணணும். You turn பண்ணிட்டேன். ஒரு ஹீல்ஸ் ஏறிட்டு இருக்கேன். இங்கே வரும்போது இருந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்தது வியூ மேலே இருந்து. அந்த ஹீல்ஸ் தான் மேலே ஏறிக்கிட்டு இருக்கேன். ஸ்லோவாக தான் ஏறுது வண்டி. இது பகலில் கொஞ்சம் வெளிச்சத்தில் இருந்திருந்தால் இந்த ஏறுறது பார்க்கும்போது சூப்பராக இருந்திருக்கும். அந்த வண்டிகளோட அவுட் பண்ணும்போது பில்லை கொடுத்துருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல, அப்பயாவது ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும். இப்போ வேஸ்ட்டாக போச்சு. சே, அநியாயத்துக்கு இருட்டில் கொடுத்து பார்க்கிற ஒரு சில இடம் தான் அந்த மாதிரி இடம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். அந்த மாதிரி இடத்தையும் வீணாக்கி விட்டாங்க, பார்க்க முடியாத மாதிரி. ஹீல்ஸ் ஏறி முடிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா யாராவது Chennai harbour தான் கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைட்டாக Chennai க்கு தான் வரணும். அப்படியே போயிட்டே இருக்கலாம். எவ்வளோ நேரம் ஆகுது இல்லை. இப்போ எதுவும் பங்கு டீசல் போட பங்கு இன்னும் நூற்றி இருபது கிலோமீட்ரு இருக்குது. பங்கு போயிட்டு டீசல் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்பணும். இதுக்கே எவ்வளோ நேரம் ஆகும் தெரியல. ஆர்டிஓ வீட்டெலாம் விடிஞ்சிருச்சுன்னா அவங்க போட்டு புடி புடின்னு காசு வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. போகலாம் வாங்க, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
நெருங்கி பேச நிறைய செய்தி மனதில்
யாருனாவது ஒருத்தர் உங்க டோல்கேட்டில் காசு இல்லாத இது பண்ணிடுறாங்கம்மா. நேரம் பின்னாடி எடுத்து திரும்ப இந்த லைனில் மாறி வர்றதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆகுது. ஒரு டோல்கேட்டு பாஸ் பண்ணுறதுக்கே கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஆனால் அப்புறம் எல்லாம் என்னத்துக்கு ஃபாஸ்ட் ட்ராக்னு ஓப்பன் பண்ணாங்கன்னே தெரியல. வேறு பாட்டை போட்டுக்கிட்டு ஆட்டம் போட்டுன்னு இருக்கிறாங்க. இது பாரு நைட்டு வேற என்ன ஏதோ ஃபங்க்ஷனுக்கு ஊர்கோலம் போகிறாங்க போல. பங்க்கில் இருக்கேன், டீசல் போடுவோம், ஃபுல் பண்ணுவோம், எவ்வளோ பிடிக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே டீசல் வந்து தொண்ணூற்றி ரெண்டு ரூபா எண்பத்தி ரெண்டு பைசா. டீசல் ஃபுல் பண்ணிட்டேன். மொத்தமாக வந்து இரநூத்தி முப்பத்தாறு லிட்ரு இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ரூபா ஐம்பத்தி ரெண்டு பைசாக்கு போட்டிருக்கு. நம்ம ஊரோட இங்கே ஒரு ஒரு ரூபா அறுபது பைசா கிட்ட கம்மியாக இருக்குது டீசலு. நம்ம ஊரில் வந்து தொண்ணூற்றி நாலு ரூபா இருபத்தி ரெண்டு பைசா நினைக்கிறேன். இங்கே வந்து தொண்ணூற்றி ரெண்டு ரூபா எண்பத்தி ரெண்டு பைசா டீசல் ஒரு லிட்ரு. நம்ம ஊரோட கொஞ்சம் தான் கம்மி, ரொம்ப இல்லை, பரவாயில்ல. இந்த ரேஞ்சுக்கு இருக்குன்னா நம்ம ஊரில் விட இங்கே கொஞ்சம் பரவாயில்ல. சரி வாங்க டீசல் போட்டாச்சு கிளம்பலாம். டீசல் போட்டாச்சு, வாங்க கிளம்பலாமா அங்கேருந்து. ஏ பங்க்லேருந்து கிளம்பிட்டேன், நேராக போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். புதுசாக போட்ட சிமெண்ட் ரோடு தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டே போகுது. ஐஸ் லைனிங்லேருந்து புகை வருது, என்ன ஆச்சுன்னு தெரில. லைனிங்லேருந்து புகை வருது.
எப்பா பிரேக் இதாக இருக்குப்பா.
யோ பயங்கர ஹீட்டாக இருக்குது.
யோ வண்டியை ஆஃப் பண்ணி போடு.
ஆ
ஒரு ரெண்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அதை லூஸ் பண்ணி விட்டுருவோம். பிடிச்சி விடும், லைனிங் பிடிச்சி விடும். எந்த எதுல இருந்து போக வருது?
இந்த லைனிங் தான், இதுலேருந்து தான்.
சாப்பாடு. ஏ அப்பா, தீ பிடிச்சி எரிஞ்சிருப்போம், பயமா இருக்குதா?
ஆ அதெல்லாம் இல்லை, அந்த அளவுக்குலாம் இல்லை. இப்போ புகை நானும் நிப்பாட்டிட்டு பார்க்குறேன், அந்த அளவுக்கு புகை வருது.
ஆ
ஹீட்டாக இருக்குது பயங்கரமாக. இது ஆப் அண்ட் கீரில் போட்டு ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணுறேன்.
ஆ
உள்ளேருந்து ரிலீ கேம்ப் ரிலீஸ் ஆகுதா பார்க்குறியா? ஐஸ் ஹேண்ட் பிரேக் எடுக்க சொல்லியிருக்கேன், பார்க்கலாம் மூவ் ஆகுதான். ஆ ஹேண்ட் பிரேக் எடு. இல்லை கைஸ், ராவ கூட கேப் இல்லை, லைனை தான் பிடிச்சிட்டு இருக்கு. ஹேண்ட் பிரேக் போடு. லைனிங் பிடிச்சிட்டு இருக்கு கைஸ், லூஸ் பண்ணி பார்க்கலாம். கைஸ் வண்டி வேலை வைக்குது, ரொம்ப ஹீட்டாக இருக்குது லைனிங்கு. கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பார்க்கலாம். பிரேக் லூஸ் பண்ணி பார்க்கலான்னு பார்க்குறோம். பாருங்க கிரீஸ் மெல்ட் ஆகி வந்துருக்குது பாருங்க, கேம்பு பிடிச்சி ஹீட்டில். இப்போ ரிலீஸ் ஆகுதா மூவ் ஆகலையா? இல்லை, அப்பயும் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்குது. இது பாருங்க, இது ரிலீஸ் ஆயிடுச்சு பாருங்க, தெரியுதா கேப்பு? இது ஜாமா பிடிச்சிக்கிச்சு ஃபுல்லாக. கைஸ் பிரேக்கு வந்து லூஸ் பண்ணி விட்டுருக்கேன். பிரேக்கு வந்து ஃபுல்லாக லூஸ் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ வண்டி வந்து நகரும், ஆனால் இதை வந்து ஓட்டிகிட்டு போக முடியாது. இது இல்லாத பார்த்தீங்கன்னா இன்னொரு வண்டி டோல்கேட்லேயே வந்து பிரேக் டவுன் ஆகி நிற்கிது. நான் வண்டியை வந்து இங்கே நிறுத்திட்டு காலையில் மெக்கானிக் வச்சு அந்த வண்டியும் பார்த்துட்டு அப்படியே கையோட இதுவும் என்ன சொல்கிறான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். நம்ம வண்டியை அப்படியே ஓரம் கட்டி விட்டுருக்கேன். அதோ டோல்கேட்டில் இருக்குது பாருங்கள் ஒரு வண்டி. இருங்க நான் கிட்ட போய் காட்டுறேன். நம்ம வண்டி இங்கே நிற்குது, இது அப்படியே நிற்கட்டும். வாங்க அந்த பிரேக் டவுன் ஆன வண்டியும் போய் பார்க்கலாம்.
வேறு இந்த வண்டியும் பிரேக் டவுனு சுத்தமாக டோல்கேட்லேயே நிற்கிது. கம்ப்ரஸர் ஏ ஏர் கம்ப்ரஸர் வந்து சுத்தமாக வேலை செய்யலை, சுத்தமாக வேக்கமே ஏறல. நான் இந்த வண்டி அங்கே விட்டுருக்கேன். அண்ணா சரி படுத்துவங்க, காலைல மெக்கானிக் வரட்டும் பார்த்துக்கலாம். வண்டியை டோல்கேட்டு தாண்டின உடனே கொண்டு வந்து நிறுத்திட்டு சரி அந்த வண்டி வருதான்னு பார்த்துட்டு கீழே இறங்கலான்னு பார்த்தா வண்டியிலேருந்து அவ்வளோ புகை, டயர் பின்னாடியிலேருந்து டிஸ்கிலேருந்து அவ்வளோ புகை வந்தவுடனே நானும் பயத்தில் போய் ஓடி போய் பார்க்குறேன், எங்கேருந்துடா வருது, இந்த வீலில் வந்து வருதா அந்த வீலில் வந்து வருதா, இல்லை வீலு டம்மி வீலு வந்து கேம்ப்பு பிடிச்சிக்கிட்டு இருக்கு, லைனிங் பிடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் ஆற விட்டு இப்போ பிரேக்கு வந்து லூஸ் பண்ணி விட்டு, சுத்தமாக பிரேக்கே அந்த வீலுக்கு பிரேக்கே பிடிக்காது, பிரேக்கை லூஸ் பண்ணி விட்டு கொண்டு வந்து யூட்டர்ன் பண்ணி நிறுத்திருக்கேன். அதேமாதிரி இப்போ அந்த வண்டி டோல்கேட்லேயே ஒரு வண்டி பிரேக் டவுன் ஆகி போச்சு. அது காலையிலேயே எப்படியும் மெக்கானிக் வர வச்சு தான் பார்க்கணும். மெக்கானிக்கிட்ட ஃபோன் பண்ணால் அவங்க காலையில் வரோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்படியே கையோட சும்மா நம்ம வண்டி நம்ம வண்டி எப்படி இங்கே க்ரீஸ் பேக்கிங் வீலுக்கெல்லாம் கையிட மாட்டாங்க, பிரேக்கெல்லாம் லூஸ் பண்ணிட்டேன் அப்படியே எடுத்துகிட்டு வந்தால் சொல்லுவாங்க. அந்த வண்டி ரெடி பண்ணிவிட்டு கிளம்பலாம், காலையில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ ஓகே கேஸ், நான் இந்த Video இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து அந்த வண்டி என்ன ஆகுது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன் கேஸ். பாய்.